இப்போ ஒரு வருடத்திற்கு முன்பாக திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்கிறார். கல்வியில நாங்க பின்னாடி இருக்கோம், எதிர்த்து பேசக்கூடாது, ஆட்சியிலும் பங்கு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா, ஏன் நான் முதல்வர் ஆகக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ முதல்வர் ஆகிறது அப்படின்றது வந்து யார் தடுக்கிறான்னு நினைக்கிறீங்க?
அதான் பாருங்க, நல்லா கேட்டுக்கிறீங்க. நீங்கள் இவ்வளோ விவரமாக கேட்குறேன்னா நானும் கொஞ்சம் விவரமாக உங்களுக்கு பயிற்சி சொல்லணும். போகிற போக்கில் சொல்ல முடியாது.
ம் ம்
எங்கள் கட்சி ஆரம்பிச்சது வந்து திமுக வந்து முதல்வராக்கணுன்றக்கா எங்கள் கட்சி ஆரம்பிக்கலை. திமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, ஒரு தலைவன் இருக்கேன், ஒரு கொடி இருக்குது. எங்கள் கட்சிக்கு இருக்குதா? ஒரு தலைவன் இருக்காரு, கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது.
ம் இருக்கு.
அப்போ நாங்கள் தான் முதல்வராகணும். நாங்கள் முதல்வரானதே நாங்கள் இப்போ வந்து மக்களுக்கான பிரச்சனை நாங்கள் தீர்க்க முடியும். இப்போ டாஸ்மாக்கை இழுத்து மூடுன்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டில் யாராவது சொல்கிறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளை தவிர யாராவது டாஸ்மார்க் இழுத்து மூடுவோம்னு போராட்டம் நடத்துகிறாங்களா? மாநாடு நடத்துகிறாங்களா? நாங்கள் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கூட்டணி தானே செய்கிறோம்ல. ஆனால் அவங்க செய்கிறதில்ல. அப்போ நாங்களே ஆட்சி அதிகாரத்தில் போனோம்னா மக்களுக்கு அந்த பிரச்சனை தீர்க்க முடியும்ல. ஆனால் ஏன் நாங்கள் போகலை அப்படின்னா இன்னமும் நாங்கள் எல்லா மக்களையும் வென்றெடுக்கலை.
ஆனா இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னா பேருக்கு தான் இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது.
இதை முடிச்சுக்கிறேனே, எல்லா மக்களையும் இல்லை பேருக்குன்னு சொல்கிறவன் ஏதாவது பிடிக்காத தற்கூரிகள் சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை.
ம்.
நாங்கள் உண்மையாக தான் போராடுறோம், நேர்மையாக தான் போகிறோம். நான் பேசுகிறதுல ஏதோ வந்து சும்மா பேச்சுக்காக பேசுகிறேன்னா அப்படி இல்லை. அதே நாங்கள்
ஆனா நீங்க இந்த மாதிரி அழுத்தமா போராட்டம் பண்ணீங்க அப்படின்னா திமுகவுல இருந்து ஏதாவது வந்து நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ நாங்கள் எல்லாரும் தயாராக தானே இருக்கிறோம். அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
அது இல்ல, டாஸ்மாக் சம்பந்தமான ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல, அதை எடுக்கலன்னு சொல்றேன்.
ஏங்க எடுக்கணும்னு சொல்கிறவங்க எடுக்கலைங்க. இது வரைக்கும் எங்கள் தலைவர் இன்னும் சொல்லிட்டாரு, அதற்கான ஒரு அட்டவணையை வழங்குன்றாரு.
ம் ம் ம்
என்ன எப்படி எந்த முறையில் நீங்கள் வந்து இது பண்ண போகிறீங்க? அவர் எடுக்கிறது இல்லை. அவங்க வந்து இன்னும் சொல்ல போனோம்னா செவிடங்காதில் ஒன்று சங்கு மாதிரி தான் அமைதியாக இருக்கிறாங்க. பட் நான் அதுக்காக நாங்கள் போராடாமல் இருக்க முடியாதுல்ல.
ம் ம்
நாங்கள் தொடர்ந்து போராடுறோம். ஒருவேளை நாங்கள் போராடாமல் இருந்தால் நீங்கள் கேளுங்க கேள்வி. இல்லை நீங்கள் போராடலை, நீங்கள் அவங்களோட ஐக்கியம் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்ட். நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதுக்கு ஒரே தீர்வு என்னவென்றால் வருகின்ற 2026 நல்ல சீட்டு கேட்போம்.
ம்
டபுள் டிஜிட் நாங்கள் சட்டமன்றத்துக்கு உள்ளே போவோம். இதில் மாற்றுக்கிறதே இல்லை. நீங்கள் வேணால் அப்போ அவங்க பேட்டி கேளுங்க. இப்போ 6 சீட்டு தானே கொடுத்தாங்க.
ம்.
அதில் நாங்கள் வந்து காம்ப்ரமைஸே இல்லை. நாங்கள் எப்படி இருந்தாலும் குறைந்தது நாங்கள் எத்தனை சீட்டு கேட்போம்னா, நாங்கள் நல்லா எழுதி வச்சுக்கோங்க வெள்ளை பேப்பரில், கேட்குற எத்தனை சீட்டு இருந்தால் டபுள் டிஜிட்டு. அதே மாதிரி டபுள் டிஜிட் நாங்கள் உள்ளே போவோம். அப்போத்தான் இந்த மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்க முடியும். இப்போ 4 பேர்னால ஒன்றும் பண்ண முடியல. இதே வந்து நாங்கள் ஒரு 12 எம்எல்ஏ இருக்கிறோம்னா ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்க முடியும். அது மக்களுக்காகத்தான், வேற ஒன்றுமே இல்லை.